மிக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கக்கூடிய நமது இன எழுச்சி மாநாட்டினுடைய ஆலோசனை கூட்டத்தினுடைய தலைவராக வீற்றிருக்கக்கூடிய மாநாட்டுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எங்களது வழிகாட்டி எஸ் பி என் சத்தியமூர்த்தி அவர்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலங்கள் இந்த சமூகத்திற்காக பணி செய்து, இந்த சமூகத்திற்கு பணி செய்து கிடைப்பதே எனது வாழ்நாள் கடன் என வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாணிக்கம் ஐயா, புரொஃபசர் நாராயணசாமி ஐயா மற்றும் இன்று வருகை தரவில்லை என்றாலும் கூட ஐயா பொன்னம்பலம் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடுமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை சித்தப்பா மனோகரன் செட்டியார் அவரை பற்றி நம்ம சொல்லணும் இல்லை. ஒரு அமைப்பை நடத்த வேண்டும் என்றால் ஒரு கட்டு சட்ட இராணுவ கட்டுப்பாட்டோடு முதல்ல எடுத்தவனையே அவருடைய கோபத்தை வெளிக்காட்டினார். கில்லுனா கூட உங்களுக்கு வலிக்க மாட்டேங்குதப்பா அப்படின்னா உணர்ச்சியே இல்லையா அந்த சமூகத்திற்கு? எத்தனை பேரை போய் பார்த்தேன், வந்திருக்க கூட்டம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வர வேண்டும் என்று சொன்னோம். இருந்தாலும் கூட இங்கே இருநூறு முந்நூறு பேர் வந்திருக்கிறோம். ஒருவேளை நம்ம ரஜினி மாதிரி ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு நம்ம தெரியல. அப்படி என்று உரிமையோடு உரிமையோடு உங்களோட வருத்தப்பட்டாலும் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சீரோடும் சிறப்புமாக இப்படிதான் செய்ய வேண்டும் என்று செதுக்குகிறார். ஏனென்றால் அவரை செதுக்கி எடுத்தவர் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு சிற்பி, மரியாதைக்குரிய ராமகண்ணையா. அவரை செதுக்கி எடுத்த சிற்பி ராமகண்ணையா. அதனால அந்த சிற்பியும் திறமையானவர், அவரால் செதுக்கப்பட்ட சிற்பமும் திறமையானது. அதே போல இங்கே வருகிறதற்கு என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியுடைய தலைவர் அன்பு சகோதரர் விஜயகுமார் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு ஏன் நடக்க வேண்டும், எதற்காக நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிக சிறப்பான முறையிலே திட்டமிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நகர்த்தி இன்றைக்கு பதினேழாவது பதினெட்டாவது கூட்டமாக இந்த பட்டுக்கோட்டை கூட்டம். முதல் கூட்டம் பிள்ளையார் சொல்லி புதுக்கோட்டையிலே துவங்கப்பட்டு இன்றைக்கு பட்டுக்கோட்டையிலே பதினெட்டாவது கூட்டம். பல்வேறு நகரங்களிலே பல்வேறு இடங்களிலே நம்முடைய உறவுகளை சொந்தங்களை நேரடியாக பார்த்து சொல்லும் பொழுது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் சொன்ன வார்த்தைகள் வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைகள் வேறு. கூட்டம் வந்துருமா, ஒரு ஐயாயிரம் பேர் வந்துருவாங்களா, ஒரு பத்தாயிரம் பேர் வந்துருவாங்களா இப்படின்னு பேசணும். இன்றைக்கு இலக்கு என்பது ஒரு லட்சம் பேர் அப்படின்னு இலக்கு வச்சாச்சு.
இலக்கு ஒரு லட்சம் பேர் வச்சு முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் அப்படின்றது கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்களும் சுற்றுப்பயணம் பண்ணியாச்சு. மாநாட்டிற்கு அடித்தளம் என்பது தேவை அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பை முதலில் வலுக்கட்டு அமைக்க வேண்டும். இந்த அமைப்பு ஒரு சிஸ்டமா இருந்ததுன்னா நமக்கு பின்னும் கூட இந்த அமைப்பு இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி ஒரு அறக்கட்டளையை நிறுவி மத்திய வெள்ளான் செட்டியார்களுடைய நல அறக்கட்டளை என்று பதிவு செய்யப்பட்டு அறக்கட்டளையுடைய தலைவராக நிறுவனராக நம்முடைய மாநாட்டுடைய தலைவரும் அந்த அறக்கட்டளையுடைய தலைவராக இந்த மாநாட்டை நடத்துவதற்கு காரியகர்த்தராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மாணிக்க ஐயாவும், அவரோடு துணை நிற்கக்கூடிய நாராயணசாமி ஐயாவும், அவருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நம்ம ராமகண்ணையாவும் இவர்களை துணைத் தலைவர்களாக வைத்து மிக அருமையான கிட்டத்தட்ட முப்பது நபர்களை ஒருங்கிணைத்து அனைத்து பகுதியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் இருக்கக்கூடியவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு அறக்கட்டளை உருவாக்கி இருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் என்பது கண்டிப்பாக இதை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் பூரா சொல்லலாம், அவ்வளவு பெரிய விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதை வடிவமைக்கும் பொழுது ஒரு ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும். எத்தனையோ இப்போ நம்ம காலையில் பேசும்போது இப்போ பேசும்போது ஒரு நபர்கள் சொன்னாங்க, ஒரு சில சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியில் மட்டும் இருக்கிறார்கள், வட மாவட்டங்களில் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இடஒதுக்கீட்டில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எங்களுக்கு வேண்டும் என கேட்டு பெறுவதற்காக போராடுகிறார்கள். அதுக்கும் ஒரு சில கட்சிகள் அவங்களுக்கு தனி தீர்மானமே போட்டு கொடுக்கிறது சட்டமன்றத்திலே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பரவி இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அனைத்து மாவட்டத்திலும் பரவி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனத்தொகையிலே பத்து சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் நாம். ஆனால் நம்மளுடைய தேவையை அரசிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நம்மளுடைய தேவைகளை இப்படிதான் இந்த வேணும் அப்படி கேட்க முடியவில்லை. இந்த சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே நம்மளுடைய தலைவர் ஒரு அறக்கட்டளை வருகிறார். எப்படி தெரியுமா? எந்த ஒரு ஆசாபாசம் இல்லாமல், எந்த ஒரு ஆசாபாசமும் இல்லாமல், எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் ஒரு தலைவன் என்பது அப்படி இருக்க வேண்டும். ஒரு பதில் சொல்லுவாங்க, பற்றுக பற்றட்டான் பற்றினை அப்பற்று, பற்றுக பற்று விடற்று. கடவுள் பற்றட்டான் அப்படிங்கிற கடவுள், கடவுளை பற்ற வேண்டும். எப்படி? எனக்கு பற்றே இல்லாம போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையினால், எந்த ஒரு ஆசையும் இல்லாமல், அதை நம்ம சொல்லணும் மக்களுக்கு. ஒரு தலைவனாக இருக்கப்பட்டவன் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற எடுத்துக்காட்டாக எல்லாரையும் சேர்த்தார்கள். இன்னாரை விட வேணாம், அவரை விட வேணாம், எல்லாரையும் சேர்ப்பா, எல்லாரையும் சேர்த்து அவங்களுக்குள்ள வாய்ப்பை கொடுங்க. கையெழுத்து போடுறது எத்தனை பேர் போனா நாலு பேர் போடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று ஒரு பெருந்த மனதோடு ஒரு தலைவர் நம்ம கிடைத்திருக்கிறார். இப்படி ஒரு தலைவர் கிடைத்திருக்கும் பொழுது நம்முடைய இனம் ஒன்று சேரவில்லை என்று சொன்னால் இனி ஒரு எந்த காலத்திலும் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பே கிடைக்காது.
மிக முக்கியமான பேச்சுக்கள் கூட கீழே கூட போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லையா? சொந்தங்களே, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இது வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அமைதியா இருந்துக்கலாமா? ரைட். ஏன்னா இது தலைவருக்காகவோ எங்களுக்காகவோ ஒரு பாதுகாப்பான மாநாடு. நாளைக்கு தலைவர் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதுக்காக ஒரு விஷயத்தை பண்றாரோ, தயவு செஞ்சு இந்த ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு செட்டியாருக்கு பார்த்தீங்கன்னா பல விதமான சிந்தனைகள் வரும். ஒரு விஷயம் வாங்க அப்பச்சி இந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாவே நமக்கு இவன் ஏன் நம்மளை கூப்பிட்டான், எதுக்கு கூப்பிட்டான், ஓ இதுக்காக கூப்பிட்டுருப்பானா, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, அவ்வளோ கேள்விக்கும் பதிலை தேடக்கூடிய ஆள். ஏன்னா நம்ம கொஞ்சம் மூலம் ஜாஸ்தி. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு தலைவர் இந்த விஷயத்தை எடுத்து இவ்வளவு தூரம் செய்யறாரு, எதுக்காக செய்யறாரு? ஒருவேளை சத்தியமூர்த்தி ஐயா அவருடைய வளர்ச்சிக்காக பாடுபடுறாரா? ஐயா ஆல்ரெடி அவர் வளர்ந்து போயிட்டார். தமிழகத்தை ஆளக்கூடியது ரெண்டே ரெண்டு கட்சி தாங்க. தமிழகத்தை இதுவரைக்கும் ஆண்டுகிட்டு இருக்கிறது அவங்க தான், திமுக அதிமுக. யாரு ஆட்சியில் அமர்கிறார்களோ அந்த ஆட்சியில் அமரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு ஒரு பகுதி இருக்கு கிரீன்வேஸ் ரோடு, அதுல உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் இருக்கிறார்கள், அரசு ஆளக்கூடிய அமைச்சர்கள் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது திமுக வேணாலும் ஆளலாம், அதிமுக வேணாலும் ஆளலாம், ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். ஆனால் அந்த நுழைவாயிலில் போகும் பொழுது முதலிடத்திலே என்றைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய சாட்சியாக இருக்கிறார் கண்ணன். உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயம், நம்மளுடைய இனம், நம்மளுடைய சொந்தம். ஒரு குக்கிராம பக்கத்தில் இருக்க கீரமங்கலம் பக்கத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவர், பிறந்து வளர்ந்து அவர் கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நிலைக்கு போய் அடைந்திருக்கிறார். இன்றைக்கு எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஒரு கதவை திறந்து கொண்டு நேரடியாக அந்த தலைவரோடு பேசுவதற்கு தகுதி இருக்கக்கூடிய தலைவராக, எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருடைய ரெக்கமெண்டேஷனை கேட்டு போக வேண்டிய அவசியம் இல்லாத தலைவர்களாக இருக்கக்கூடிய தலைவர் நம்மளுடைய இனத்தினுடைய தலைவராக, நமக்கு தலைவராக, நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அப்படின்னா இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதுதான் சரியான சந்தர்ப்பம் நாம் ஒன்றுபடுவதற்கு. ஒன்றுபட்டால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு ஒரு நிகழ்வை பார்த்தேன். வந்தவன ஒரு ஜெயிலர் ஐயா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு என்னுடைய நன்கொடைய நான் வாழ்த்தையும் சொல்லிடுறேன், என்னுடைய நன்கொடையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நிகழ்வு சிறப்பாக நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல தேவை அப்படிங்கிறது பொருளாதாரம். ரெண்டாவது அந்த மக்கள் வெள்ளம். மொத்தமாக நம்முடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற விஷயத்தை காட்டணும். இந்த ஸ்ட்ரென்த் எவ்வளவு காட்ட போறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்ப நாம இவ்வளவு தூரம் வந்து வேலை ஒவ்வொரு பகுதியிலும் போய் மீட்டிங் போட்டு உங்கள்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள், போறது வர்றது எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியதற்கு அவர்களுக்கு தேவையது நிதி அப்படிங்கிற விஷயம். இந்த நிதியை தானாக முன் வந்து கொடுத்தார்கள். இது பாராட்டக்கூடிய விஷயம். அவர்களுக்கு மிகப்பெரிய கரவொலி கொடுக்கலாம். ஏன் என்று சொன்னால், கொடை என்பது ஒரு இன்னைக்கு கொடை கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் அப்படின்னு சொன்னாக்க கர்ணனை சொல்லுவோம். கர்ணன் என்பது கொடுத்து, அதாவது வள்ளல் அப்படின்னு சொல்லி சொன்னா அவரை தான் எடுத்துக்காட்டா நம்ம சொல்ல முடியும். அவர் கூட ஒரு இடத்துல சொல்லுகிறார், ஒரு ஒரு நீர் ஒரு தடாகத்திலே குளித்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த வருகை வரக்கூடிய ஒரு அந்த நேரம் அவரை பார்த்து, கர்ணா எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அவர் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்தக்கூடிய அந்த தங்க அந்த கிண்ணத்தில் எடுத்து வலது கை அவருடைய வள்ளங்கையாலேயே அவருக்கு வந்து தானமாக கொடுத்துறார். இதை பார்த்துக்கிட்டு இருந்தக்கூடிய அவருடைய அவரை மந்திரிமார் அவரை பார்த்து கேட்கிறார், மன்னரே நீங்க வந்து தானம் கொடுக்கறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கொடுக்கறது உங்களுடைய வள்ளங்கையில கொடுக்குறீங்களே, இது ஒருத்தனுக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை அந்த கணமே அப்பொழுதே கொடுத்து விடும். அது வலது கையா இடது கையா என்று பார்க்கக்கூடாது, உடனடியாக கொடுத்து விட வேண்டும். அதை மாற்றி கொடுப்போம் என்று நினைத்தால் கூட அப்ப கூட கொடுக்கணுமா வேண்டாமா என்ற கேள்வி வந்துவிடும் என்று சொல்லி உதவி செய்யும் பொழுது, கொடையை கொடுக்கும் பொழுது இப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார். அது போல இந்த மாநாட்டுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நான் ஒரு லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாக்க ஒரு லட்சத்தை கொடுத்துடணும். கொடுக்க முடியாத ஆட்கள் நம்ம யாரும் கிடையாது. அதை கொடுப்போம். எல்லாரும் என்ன கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு நாள் சென்று கொடுப்போம். இல்லை பார்ப்போமே ஒரு நான் பத்து நாள் ஆகட்டுமே நினைச்சா அந்த ஒரு லட்சங்கிறது பத்தாயிரம் ஆகி போயிடும். அதாவது நீங்க கொடுக்கக்கூடிய அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த அறக்கட்டளையில் வரக்கூடியது. இந்த அறக்கட்டளை என்பது பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்காக மட்டுமல்ல, மாநாட்டுக்கு பிறகும் கூட இந்த சமூகத்திற்கு தேவையான சேவைகளை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறது. நமக்கு பிறகும் நம்முடைய பிள்ளைகள் கூட அதை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக. அப்படி என்றால் செலவுகள் போக மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாம் இருப்பில் இருக்க போகிறது. கல்விக்காக, கல்வியில் சிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு, இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை என்பதிலிருந்து அனைத்தையும் நமது சமூகத்திற்கு நாமமே செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த விஷயத்தை செய்ய போகிறார்கள். அப்படி என்றால் நம்மளுடைய கொடுக்கக்கூடிய கொடை அப்படிங்கிறது எப்ப யோசிக்கிறோமோ அப்ப இந்த விஷயத்தை செஞ்சிடணும். செய்யாமல் செய்த உயர்வுக்கு இந்த வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இந்த குரலுக்கு ஏற்ப யாரோ ஒருத்தருக்கு நம்ம செய்ய போற உதவி, அந்த உதவியை இப்பொழுதே செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நண்பர்களே, அரசியல் ரீதியாகவும் நம்மளுடைய உணர்வு ரீதியாகவும் நாம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுபட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. கரம்பக்குடியில காலையில ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ண நான் அந்த இடத்துல மறந்துட்டேன். எப்பெல்லாம் நமக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை வருது தெரியுமா? எப்பெல்லாம் ஒற்றுமை வருதுன்னா நாம் ஒரு வகையிலே பாதிக்கப்படுகின்ற பொழுது. எப்பெல்லாம் வேகம் வருது, எப்பெல்லாம் நான் வந்து இது ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் பாதிக்க சொந்தமாக தனிப்பட்ட முறையிலே பாதிக்கப்படும் பொழுது. ஒரு மாநில கட்சியினுடைய, எந்த கட்சின்னு சொல்ல வேண்டியதில்லை, ஒரு மாநில கட்சியினுடைய நிர்வாகியாக ஒரு அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் அந்த கட்சியினில ஒரு கிளை செயலாளராக இருக்கிறார். கரம்பக்குடியில நம்மளுடைய உறவினர்.
முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் அந்த கட்சிக்காக பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார், டொனேஷன் கொடுத்திருக்கார், கட்சிக்கான வேலைகளை செய்கிறார். என்ன செஞ்சாலும் அப்பச்சியோட கரவு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவங்க பையன் அந்த வார்டில் நின்று ஜெயிக்கணும், ஒரு கவுன்சில் சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அப்போ மா ஒன்றிய செயலாளர்கிட்ட போய் கேட்குறா, ஐயா இந்த வார்டில் என் பையனை நிற்கிறேன்னு சொல்கிறேன். ஐயா அப்பச்சி என்ன நீங்கள் வரங்க, நீங்கள் என்ன நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, நீங்கள் என்ன தேர்தல் இதெல்லாம் நிற்கிறீங்கிறீங்க, எப்போது நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருக்க பரவாயில்ல. இந்த கட்சிக்காக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் உழைத்த என்னுடைய மகன் ஆசைப்படுகிறான், அந்த இடத்துல அவருக்கு ஒரு சீட்டை என்னால் வாங்கி கொடுக்க முடியலையே என்ற ஆதங்கத்தோடு அந்த தகப்பன், நம்முடைய உறவு, சுயேட்சையாக அந்த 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 வார்டில் நிற்க வைக்கிறார். சுயேட்சையா. செலவு எவ்வளவு தெரியுமா? ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா இவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். சரித்திரம் இருக்குது, இந்த பகுதியில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள், எனக்கு அந்த ஊர்லேயே இருக்கிற ஆளுங்கெல்லாம் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கூட என்னால் கொடுக்க முடியும் என சொல்லி கொடுத்தார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இருந்தாலும் கூட யாரு சீட்டு கொடுக்கலையோ அந்த ஆள் தோத்தான். இலக்கு என்பதை அடைந்தார்கள். எப்ப வேகம் வருது? பணம் இல்லையா? இருக்கு. ஆனால் நான் பாதிக்கப்படுகிற பொழுது அந்த பணம் என்பது பணமாக என் கண்ணுக்கு தெரியவில்லை. என்னுடைய என்னுடைய உணர்வுகளை அழிக்கப்படுகிற பொழுது நான் எப்படியாவது முன்னெடுத்து முன்னுக்கு வர வேண்டும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் மட்டும் நாம் வருகிறோம். ஆனால் மற்றவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, நம்ம இனத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவருக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் நாம் என்ன செய்யறோம் திரும்பி என்னமோ ஏதோ அவன் பண்ணியிருப்பான், தப்பு பண்ணியிருப்பான், அவன் விதிப்பலன் அப்படி போறான் அப்படின்னு நினைக்கிறோம். அது இல்லை நிலை, அது இல்லை நிலை. எந்த ஒரு நிலையில் செட்டியார் என்ற சொந்தத்திற்கு மனு நம்முடைய தலைவர் அவர்கள் காலையில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். செட்டியார் என்று சொல்லி யாரு ஒருவருக்கு இனி பிரச்சனை என்று சொன்னாலும் அந்த பிரச்சனையை முன்னின்று நானே தீர்ப்பேன் என்று இப்படி சொல்வதற்கு எந்த தலைவனும் கிடையாது. இப்படி சொல்வதற்கு எந்த தலைவனும் கிடையாது. இந்த சமூகத்தை பின்னிறுத்திக் கொண்டு தன்னை வளர்த்துக் கொள்வதற்காகவும் நான் ஒரு தலைவன் என்று மற்ற அரசியல் கட்சிகளை ஏதோ ஒரு லாபத்தை தேடுவதற்காக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியிலே இந்த சமூகத்திற்கு நான் உதவுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். நண்பர்களே, மிக முக்கியம். அதாவது இந்த மாநாட்டுக்கு பிறகு மிகப்பெரிய ரெண்டு விஷயங்களை முன்னெடுக்க போறோம். என்ன தெரியுமா? நாம ஒற்று பெறுவதற்கும் நம்முடைய வளர்ச்சிக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள். தொழிலால் தொழிலால் நமக்குள் வந்து ஒற்றுமை தேவை. தொழிலால் ஒற்றுமை தேவை அப்படின்னா என்ன? சரிங்க, ஒன்றும் இல்லை. நம்மகிட்ட இருக்கக்கூடிய அண்ணா ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட பார்த்து இந்த பட்டுக்கோட்டையில் நான் அந்த ஆலடிக்குள்ள ஒரு வீடு கட்டுறேங்க, சிமெண்ட் கடை ஏதாச்சும் இருக்கா தெரிஞ்சவங்க இருந்தா அப்படின்னு யாரை சொல்லுவார் அப்படின்னு கேட்குறேன். யாரை சொல்லுவார்? அவர் அடுத்த முக்கத்தில் இருக்க ஒரு பாய் கடை இருந்துச்சுன்னா அந்த பாய் கடையில் ஒரு சிமெண்ட் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார் இல்லையா? எந்த ஒரு இடத்திலும் நம்மளுக்கு தேவையான வியாபாரத்தை நம்மளுக்குள் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் உறவுகளோடு நம்மளுடைய வியாபாரத்தை தொடர வேண்டும். அதற்கான அடிப்படை வேலையை துவக்க இருக்கின்றோம்.
எந்த செஞ்ச அப்ப யாரு என்ன தொழில் பண்றாங்கன்னு முதல்ல தெரியணும், யாருக்கு என்ன தேவை அப்படின்னு தெரியும். இதுக்கான கட்டமைப்பு அடிப்படை வேலைகளை தொழில் பிரிவு சார்பான வேலைகளை துவக்கி இருக்கின்றோம். மகளிர் அணி அன்பு சகோதரி வந்திருக்கிறாங்க. பேசும்போது சொன்னாங்க, மகளிர் நாங்கள் மாதர் சங்கத்தின் மூலமாக பல்வேறு தொழில் பயிற்சிகளை கொடுக்க இருக்கிறோம். என்னுடைய அந்த என்னுடைய சகோதரிகளுக்கு அவங்களுடைய சுய தொழில்களை பயிற்சி கொடுக்குறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறோம். உங்களுடைய மாநாட்டிற்கு நாங்களும் பெரும் பங்கு வகிக்கிறோம் என்று அந்த மகளிர் அணியை தமிழகம் முழுவதும் அமைப்பதற்கான அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களை இளைஞர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அடுத்த தலைமுறை என்பது அவர்கள்தான். நாம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்து காட்டி வழிகாட்ட வேண்டும் என்பது மட்டும்தானே ஒழிய அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த இளைஞர்களிடத்தில் இருக்கிறது. அந்த இளைஞர்களுக்கு இளைஞர் அணியை வழிநடத்தி கொண்டு அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வியாளர்கள், நம்முடைய கல்வியாளர்கள் நிறைய இருக்காங்க. கல்விக்கு கண் திறந்தவர் நம்ம தான். அழகப்ப செட்டியார் நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் மல்லி கொடுத்தார், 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 எல்லாத்தையும் கொடுத்தார். குடியிருந்த வீட்டை கூட கொடுத்த ஒரு வள்ளல் நம்ம வல்ல அழகப்பர் அவர் இருக்கிறார். இந்த மாதிரி நம்முடைய கல்விக்கு ஒரு தனி ஒரு அமைப்பை உருவாக்கி கல்வியாளர்கள் பிரிவு என்று எப்படியெல்லாம் நம்முடைய கல்வியை ஊக்கப்படுத்த வேண்டும், நம்முடைய குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எதிர்காலத்திலே அவர்கள் எப்படி இந்த அரசனுடைய அதிகாரிகளாக வர வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது செய்ய போறோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அரசு அதிகாரிகள் யார் யார்களெல்லாம் இருக்கிறார்களோ அந்த அரசு அதிகாரிகளுடைய கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும். இது மிக முக்கியமான ரெண்டு விஷயம், தொழிலாலும் அரசு அதிகாரிகளும் ஒன்றுபடுத்துவது. இப்படி இருந்ததுன்னா இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு தேவை ஒரு ரெவன்யூ ஆஃபீஸில், பட்டுக்கோட்டை தாலுகா ஆஃபீஸில் எனக்கு ஒரு உதவி தேவை. என்னுடைய சொந்தம் சாதாரண ஒரு பி ஒரு ஒரு ஓஏவா கூட இருந்துட்டு போறார், தப்பு கிடையாது. ஒரு என்னுடைய சொந்தம் ஒரு ஓஏவா இருந்தா கூட, நான் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேங்க, நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன், திருவரங்குளம் என்னோட பகுதி, என்னுடைய அருமை சகோதரர் வல்லநாட்டு செட்டியார் ஒருத்தர் வந்திருந்தார், வாழ்த்துக்கள் அவருக்கு. நானும் வல்லநாட்டு செட்டியார் தாங்க, இது மாதிரி இங்கே இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த செட்டியார் உணர்வு அவருக்கு பற்றி கொண்டு ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு உதவியை செய்கிறார் என்று சொன்னால் அந்த உதவி தேவை. சாதாரண ஓஏவிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தாசில்தார்லேருந்து கலெக்டராக நம்முடைய உறவுகள் திருவாரூர் மாவட்டத்தில் கலெக்டராக இருக்கிறாங்க. இது அனைத்து பகுதியில் இருக்க அனைத்து செக்டார்லையும் இருக்கக்கூடிய நம்முடைய செட்டியார் சொந்தங்களை ஒன்று சேர்க்க வேண்டும். இது அவர்களுக்கும் பலம், நம்மளுக்கும் பலம். ஒரு ஒரு அரசாங்க ஊழியர் கூட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்புலம் இருக்கிறது என்று சொன்னால் அவரை மேலதிகாரி ரொம்ப கடுமையாக தண்டிப்பது கிடையாது. மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை ஒருவேளை இவங்களுக்கு பின்னாடி இவங்களா இருக்கான்னு சொல்லி, ஆனா அங்கே ஒரு செட்டியார் இருந்தா தான் செட்டியார் என்று சொல்லிக் கொள்ளாமலே நகர்ந்து கொண்டே இருக்கிறான். ஏன்னா அவன் பழகிறது பார்த்தீங்கன்னாக்க, நான் ரெண்டு முக்குலத்தரோட போடுவான், ரெண்டு தாழ்த்தப்பட்டவரோட போடுவான், ரெண்டு புத்திரையோட எல்லாரோடையும் பழக்கம் இருக்கும்போது இவன் யாருங்கிறதே முதல்ல அவங்களால சர்ச் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அவன் பாட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த அரசு அலுவலர் நானும் ஒரு செட்டியார் என்று அவர் சொல்ல வேண்டும். அதற்கு நம்ம சமூகம் அவருக்கு பின்னாக நிற்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அரசு அலுவலர் நம்முடைய சமூகத்திற்கும் உறுதுணையாக இருப்பார். இப்படி ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். எப்ப? இந்த எழுச்சி மாநாட்டுக்கு பிறகு. இந்த மாநாடு சிறப்பாக நடக்கும் பொழுது அரசாங்கமும் திரும்பி பார்க்கும். இந்த நிகழ்விலே ஒரு லட்சம் பேர் தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். எண்பது லட்சம் பேரில் எண்பது லட்சம் பேரில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எட்டு கோடி பேரில் பத்து சதவீதம். அந்த எட்டு கோடி பேரில் பத்து சதவீதத்திலே இருக்கக்கூடிய எண்பது லட்சத்திலே ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய எண்பதாயிரம் பேர், ஒரு கோடி ஒரு லட்சம் பேர் மட்டும்தான் வரப்போறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பது லட்சம் பேரும் எப்பொழுது ஒன்று தருவார்கள் என்று சொன்னால் இந்த மாநாட்டிற்கு பிறகுதான். இந்த மாநாட்டுக்கு பிறகு நம்மளோட வருவார்கள். ஆக உண்மையாக ஒன்று திரண்டு விட்டார்கள். இந்த இயக்கத்தை சிறப்பாக கட்டமைக்கிறார்கள். இந்த தலைவர் எந்த விதமான ஆசா பாசத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவரோடு பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த அரசாங்கத்தில் எந்த விதமான உதவி தேவை என்றாலும் நமக்கு நேரடியாக பெற்றுக் கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் கூட எங்கே இருந்தாலும் அங்கிருந்து எங்களுக்கு குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது என்று சொல்லி நமக்கு பின்னாடி அந்த எழுபத்தி ஒன்பது லட்சம் பேரும் பின்னாடி வர இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட்டத்துக்கு வராதவர்களை பார்த்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக வருவார்கள். நீங்கள் எதிர்பார்த்தது இவர்களோட அவர்கள் தான் அந்த கூட்டத்துக்கு கூடுதலாக வரப்போறவர்கள். கூடுதலாக வரப்போறவங்க அவங்க தான். இன்னைக்கு இந்த நிகழ்வு அவங்கள்ட்ட ஏதோ ஒரு லைவ் டெலிகாஸ்டாக கூட போகும், ஒரு ஃபோன் ஆன் பண்ணி கூட வச்சிருக்கலாம். இங்கே போயிருக்கிறவர் அவர்கிட்ட சொல்லலாம், ஒருவேளை நான் இந்த விஷயத்துக்கு போகாம போயிட்டேன் என்ற பதஷ்டம் அவருக்கு வரும். அதனால் கூப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவார், நான் ஒரு வேனை எடுத்து வந்துடுறேன், இருபத்தஞ்சு பேர் நான் கூப்பிட்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு என்னை கோச்சுக்காதீங்கன்னு சொல்ல போறவர்கள் நிறையா கண்டிப்பா. அதனால உங்களுடைய உழைப்பு என்பது வீணாகாது. இந்த பகுதி தமிழகத்தில் ஒரு முன்னோடியான பகுதி. தமிழகத்தில் இதுவரைக்கும் இந்த அமைப்புக்கான கட்டமைப்பு இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. அனைத்து பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்டலங்கள் கிட்டத்தட்ட பத்து மண்டலங்கள் பிரிக்கப்பட்டு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர்கள் நியமிப்பதற்கான ஒரு தருணத்தில் இருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் மாநாட்டுடைய ஒருங்கிணைப்பு கமிட்டி என்பதுதான் அமைப்பதற்கு ஆன முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது கடை வரக்கூடிய ஒரு பத்து நாட்கள்ல நடந்து முடிய போகிறது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் இன்றைக்கு மாவட்டத்துடைய தலைவர், மாவட்டத்துடைய செயலாளர், மாவட்டத்துடைய பொருளாளர் என பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டு செயல்பாடு தொடங்கிவிட்டது. செயல்பாடு தொடங்கி அப்படி என்றால் முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள், தமிழகத்திலே முன்னோடியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம், இந்த மாவட்டத்தை சிறப்பான முறையில் செதுக்கி கொண்டிருக்கக்கூடிய ராமகண்ணையா, அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைவர், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தலைவராக அவருடைய இளவல், இப்படியெல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. உண்மையிலே திருச்சி மாநாட்டினுடைய மிகப்பெரிய பகுதி திருச்சி மாநாட்டில் இருக்கக்கூடிய தலைப்பகுதி என்பது பார்த்தீங்கன்னாக்க தஞ்சாவூர் பகுதியாகத்தான், புதுக்கோட்டை பகுதியாகத்தான், இந்த உங்களுடைய பகுதியாகத்தான் இருக்க போகிறது. நீங்கள் தான் அதை சிறப்பு சேர்க்க போகிறீர்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நபர்களிலே பத்தாயிரம் நபர்கள் யார் என்று சொல்ல பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வரக்கூடியவர்களாக தான் இருக்க போகிறார். அதுக்கான கட்டமைப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அதற்கான வேலைகளை வரக்கூடிய காலங்களில் செய்தாலே போதுமானது. அதுக்கு ஒரு சிஸ்டம் அப்படிங்கிற தயாராயிருச்சு, அது கண்டிப்பாக உங்களுக்குள்ள வந்துடும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதிகப்படியான நேரங்கள் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மீண்டும் ஒரு முறை உங்களை கண்டிப்பாக மாநாட்டுக்கு இடையில் சந்திப்போம் அப்படி சொல்லி, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்குதானா, இல்லை நான் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் ரொம்ப நேரம் நீங்கள் தூங்கிட்டீங்களா அப்படிங்கிற பார்க்கறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் மட்டும் வச்சிருவோமா? வச்சுட்டு முடிச்சுக்கோவா? வச்சுட்டு முடிச்சுக்கோமா? பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க விஷயம் கேட்குதா? கேட்குது. Very good, very good. இப்ப ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கிறோம்ல, ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்க ஐயா, ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கிறோம்ல. இப்ப இந்த ஒரு ரெண்டே நிமிஷம் ரெண்டே நிமிஷம் இந்த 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 பக்கம் ரைட் சைடு எனக்கு வந்து இருக்கக்கூடிய ரைட் சைடு இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது எங்க இருந்து வரும் அப்படின்னா நாம பேசும் பொழுதுதான். நான் பேசணும், அந்த பேச்சுக்கு நீங்க பதில் சொல்லணும். நான் பேசுறது மட்டுமே விஷயம் கிடையாது. ஏதாச்சும் உங்களோட உடல்ல இருந்து உள்ளிருந்து ஒரு ஒளி அப்படிங்கிறது வெளியில வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த உணர்வு அப்படிங்கிறது அப்போதான் வரும். பிள்ளைகளை கூட பார்த்தீங்கன்னாக்கா படிக்கும்போது வாய் விட்டு பேசு, வாய் விட்டு படி அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? வாய் விட்டு பேச ஆரம்பிச்சா தான் இந்த உணர்வு அப்படிங்கிறது வரும். அதனால ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ஒரே ஒரு சின்ன எக்ஸசைஸ். அப்போ தான் தலைவர் பேசும்போது நீங்கள் தூங்காமல் இருக்கலாம். அடுத்து ஒரு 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 இதை கொடுக்கலாம். ஒன்றும் இல்லை, வெற்றி வேல்னு சொல்கிறேன், வீர வேல்னு சொல்லுங்க. யாரு முதல்ல இந்த பகுதி மட்டும், அப்புறம் அந்த பகுதி மட்டும். யாருடைய சத்தம் அதிகமாக இருக்கிறது என்று பார்ப்போம். உணர்வு எப்படிங்கிறது எந்தப்படி இருக்கிறது, ஒற்றுமை எப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கிறது. இந்த ஒற்றுமை உணர்வும் இங்கு இருக்கக்கூடியது தான் நாளைக்கு மாநாட்டில் இருக்க போகிறது. முயற்சி பண்ணி பார்ப்போமா? முயற்சி பண்ணி பார்ப்போமா? ரைட். இப்ப எந்த பக்கம்? இங்கிட்டு கை தூக்கும் பார்ப்போம். யார் சொல்ல போறது? இவங்கிட்ட. நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க சேர்த்து சவுண்டை போட்டா இவங்க ஜெயிச்சிருவாங்க. ரைட் தானே? ஓகே. வெற்றிவேல், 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 வெற்றிவேல். சவுண்ட் கேட்டுச்சா? கேட்டுச்சா? உங்களுக்கு கேட்டுச்சா? தூக்கம் போயிடுச்சு. இப்ப இந்த சவுண்டோட கூட இருந்தாதான் நாம ஜெயிச்சதா அர்த்தம், இல்ல இல்லையா? சவுண்டு கம்மியா இருந்துன்னா போச்சு. கண்டிப்பா மகளிர் அங்கிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் தான் ஜெயிக்கும், அதுல எந்த மாற்றம் இல்லை. எங்கே சவுண்டு கூடுதலா கொடுக்கணும். இப்ப நாம இந்த பக்கம் பேசலாமா? ரைட்டா? ஆயுத்தமா? வெற்றிவேல், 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 வெற்றிவேல். சூப்பர் சூப்பர், அருமை. ஆளுதான் இங்க கூடமா இருந்துச்சே ஒழிய, ஆனா சத்தம் இங்க கூட இருக்கு.
அப்ப இந்த இந்த பால்ல தண்ணி ஊத்துன கதை என்னவோ சொல்லுவாங்க, அது மாதிரி எல்லாம் சொல்லட்டும் அப்படின்னு வாய வாய ஆட்டின மாதிரி தெரியுது. அப்படி இருக்கக்கூடாது. சரி, நம்மளுக்குள்ள ஒரு பிரிவு அப்படிங்கிறது வேண்டியது கிடையாது. நாமெல்லாம் ஒற்றுமையாக ஒரு இலக்கை நோக்கி போகக்கூடிய, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒருமித்த குரலாக இந்த பட்டுக்கோட்டை மாவட்டம் ஒரு கிடுகிடுன்னு அதிர்ற மாதிரி ஒரு ஒரு அந்த முழக்கத்தை முழங்கி இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லிடுவோம். Right, okay. Vetrivel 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 Vetrivel. நன்றி, வணக்கம். நம்முடைய ஒற்றுமை ஓங்கட்டும். நன்றி, வணக்கம்.